நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடே நம்ம அஞ்சலிக்கு சரியான ஆப்புங்க. இதுக்கு மேலே அஞ்சலி யார் வாழ்க்கையில குறிப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அஞ்சலிக்கு சிறப்பான சம்பவம்லாம் செஞ்சு விட்டு போயிட்டாங்க. அஞ்சலி அப்படியே சும்மா கூனி குறுகிய போயிட்டு அழுறா ஒரு பக்கம், ஐயோ நம்மளை எல்லாரும் இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் தாக்குறாங்களே, நம்மளை கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா, நம்ம மேலே பரிதாபன்றதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனவேதனை படுறாங்க, மனவேதனைக்கு ஆளாடுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஆனாலும் ஒரு பிரச்சனை இல்லைங்க. அவள் இந்த மாதிரியெல்லாம் ஆகணும் அவளுக்கு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவள் பண்ண விஷயம் அவ்வளோ பண்ணியிருக்காங்க. வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரையும் அணு அணுவாக சித்திரவதைப்படுத்தி ரொம்பவே கொடுமைப்படுத்தின்னு இருக்கா. இந்த மாதிரி ஒருத்திக்கு இந்த மாதிரி தண்டனை கிடைக்கிறது தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொன்னீங்க தான் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் இருக்கார்ல, யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கவுதம் தாங்க. யாரா யாரா இவன் பெர்ரா கட்டா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வர்றாங்க நம்ம கவுதம் பேரை. கவுதம் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக போறாரு. போயிட்டு அஞ்சலி வீட்டுக்கே போயிடுறாரு. போய் எல்லாத்தையும் தெளிவாக எடுத்து சொல்லிட்டு வராரு. இதோ பார்த்துக்கோங்க, உங்கள் பொண்ணுக்கும் இனிமேல் இந்த வீட்டுக்கு எந்த சம்மதம் இல்லை, அவ இதுக்கு மேலே அந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. ஏப்பா நீ ஏன்ப்பா கவலைப்படுற மாப்பிள, இனிமேல் இவளுக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்மதம் இல்லை நானே சொல்லிட்டேன். இவளையும் எங்கேனா போய் நடுத்தல எங்கேனா பிச்சை எடுக்கட்டும். இவ பண்ண காரியத்துக்கெல்லாம் இவ வீட்டுல எங்கேயுமே சேர்த்தக்கூடாது. இவ எந்த கதியாக போனால் நம்மளுக்கு என்னப்பா, நாம சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை ஜம்முன்னு கும்முன்னு எதிர்பார்த்துன்னு போயினே இருந்தோம். இந்த மாதிரி கேடு கெட்ட பொண்ணெல்லாம் பெத்ததுக்கு நான் தான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு நின்று இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகி போய் பேசின்னு இருக்கா. அதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் அடாடே என்னடா இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் நல்ல மனுஷனாடே, இவ்வளோ போய் சந்தேகப்பட்டோம்டா அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இப்படி தான். நிறைய பேருக்கு சந்தேகப்படுற மாதிரி வரும். அந்த சமயத்தில் அதுதான் கரெக்டுன்னு தோணும். லாஸ்ட்ல பார்த்தா அதே தப்பா புரிஞ்சிடும். இப்படி தாங்க வாழ்க்கை ஒரு பக்கம் மேடு பள்ளம் சரிவு குழிவு அப்படி எல்லாம் போயின்னு தான் இருக்கும். சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் கார்த்தி வந்து ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கிறாரு. என்னடா இது நம்மளை எந்த பக்கம் பார்த்தாலும் ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு ரொம்பவே வெக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு வீட்டில் உட்காந்து இருக்காரு. இதுக்கு மேல நம்ம யாருமே நம்பக்கூடாது சாமி. வாழ்க்கையில நாம உண்டு, நம்ம உயிர் உண்டு, நம்ம சொந்தம் உண்டுன்னு சொல்லிட்டு இருந்தோன்னா அதை விட்டு காதல் கல்யாணம் மண்ணு மசுறு லொட்டு லொசுக்குன்னு போனால் இப்படி தான் ஏமாத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அப்படி இல்லை கார்த்தி, வாழ்க்கையில நமக்குன்னு கரெக்டானவங்களை தேர்ந்தெடுத்தா எல்லாமே நல்லா இருக்கும். நமக்கே தேர்ந்தெடுக்காம நமக்குன்னு இல்லாமல் பேராசை பிடிச்சவங்களை தேர்ந்தெடுத்தா இப்படி தான் இருக்கும். அதே நீ பேராசை பிடிச்சவங்களா இருந்து அவளும் பேராசை பிடிச்சா ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் கரெக்டாக இருந்துக்கும். அதனால உங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகல, அவ்வளோதான். இதான் சிந்தாமணியா பாரு, எந்த கேவலமும் இல்லை, எந்த பிச்சை எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, எது பண்ணாலும் பிரச்சனை இல்லை, என் வாழ்க்கை ஜம்முனுக்குதா கும்முனுக்குதா, அவ்வளோதான் அவ்வளோதான் சிந்தாமணியோட எண்ணம். அந்த மாதிரி இருந்தா ஓகே, சிந்தாமணிக்கு ஜம்முன்னு கும்முன்னு அவ பொண்ணை வச்சுன்னு அவளே பார்த்துவா. அந்த மாதிரி தாங்க வாழ்க்கை இப்போதைக்கு எல்லாருக்கும் போயின்னு இருக்கு. சரி, அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாதுங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படியெல்லாம் முன்னேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதை பற்றி தான் நம்ம யோசிச்சாகணும், திங்க் பண்ணி ஆகணும். அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். சரி, ஓகே கைஸ், இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் அதை நீங்கள் கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் உங்களுக்கு இல்லை. அப்படி என்னடா விஷயம், அப்படி என்னடா சொல்ல போகிறான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு பக்கம் அப்படியே ஆச்சரியமாக இப்போ பார்த்து நிற்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கே நல்லாவே தெரியும். அது வேறு எதுவும் இல்லைங்க, இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் இருக்கால, அவர் இருந்துன்னு இன்னும் ஒரு வாரத்தில் வெளிநாட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. அது அங்கே நின்றுக்கிற மாதிரி, ஏ ஆய் கட்டுற தம்பி, இவன் தான் வெளிநாட்டுக்கு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி யாரை நம்புறீங்களோ அவங்களாம் ஏப்ரல் ஃபூலுங்க. அவன் வெளிநாட்டுக்கும் போக மாட்டான், ஒன்றும் மாட்டான், ஊரில் தான் இருப்பான். அதெல்லாம் யாரும் கண்டுக்காதீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு பாருங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம் வருகன். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். நன்றி, வந்தனம் வருக. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். வந்தனம் வருக.